தாமதமும் தவறு, தாமதத்தினால் நடக்கும் தவறும் தவறே. வாங்க, அந்த பதினஞ்சாவது நாள்ல வரக்கூடிய விருந்தாளி பொறுமையின்மை, அவங்கள குறித்து பார்த்துருவோம். மிஸ்டர் பொறுமையின்மை, இவர் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது, வேண்டா விருந்தாளி. யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டிலிருந்து இந்த சிந்தனை வருகிறது. தாமதமும் தவறும் மூன்று விதமான காரியங்களை நாம் இங்கே பார்க்கலாம். பொறுமை இல்லாத மக்கள், பொறுமை இல்லாத ஆசாரியன், பொறுமை இல்லாத தீர்க்கதரிசி. கூட்டத்தில் ஒரு ஆளாய் அல்ல, கூச்சலில் ஒரு குரலாய் அல்ல, கூடி வரும் போதெல்லாம் தேவ சத்தம் கேட்டு தேவனின் சித்தம் நிறைவேற்றி பாவம் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். கணித்து அல்ல, காத்திருந்து தேவ திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். தாமதிக்கவும் வேண்டாம், அந்த தாமதத்தினால் வரும் தவறும் வேண்டாம். பொறுமையின்மை நம்முடைய வீட்டில் விருந்தாளியாய் இருக்கக்கூடாது.